முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதி வண்ணாங்குளம் கிராமத்திற்கு முதல் பேருந்து சேவை தொடக்கம். கிராமத்திற்கு வந்த பேருந்து மற்றும் ஓட்டுநர் நடத்துனருக்கு கிராம மக்கள் சால்வை அணிவித்து உற்சாக வரவேற்பளித்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கிராமம் வண்ணாங்குளம் கிராமம். இக்கிராமத்திற்கு தற்போது வரையில் பேருந்து வசதிகள் இல்லை. கிராம பொதுமக்கள் வெளியூர் செல்ல வேண்டும் என்றால் 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வேப்பங்குளம் பம்மணநேந்தல் கிராமத்திற்கு சென்று அங்கிருந்துதான் பேருந்தில் செல்லும் நிலை இருந்தது. தற்போது கிராம மக்கள் தமிழ்நாடு முதல்வர் மற்றும் வனத்துறை அமைச்சர் RS கண்ணப்பனிடம் தங்களது கிராமத்திற்கு பேருந்து சேவை ஏற்படுத்தி தர வேண்டும் என கோரிக்கை விடுத்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து கமுதியிலிருந்து கீழ்குடி பம்மணநேந்தல் வழியாக வண்ணாங்குளம் கிராமத்திற்கு புதிய பேருந்து சேவை தொடங்கிட அனுமதி அளிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக முதல் பேருந்து வண்ணாங்குளம் கிராமத்திற்கு வந்தது. இதனை கண்ட பொதுமக்கள் குழவையிட்டு உற்சாக வரவேற்பளித்தனர். மேலும் ஓட்டுநர் நடத்துனருக்கு சால்வை அணிவித்து நெற்றியில் திலகமிட்டு வாழ்த்து தெரிவித்து இனிப்புகள் வழங்கினர். பேருந்து சேவையை ஒன்றிய செயலாளர் சண்முகநாதன் மற்றும் தொமுச மண்டல செயலாளர் பச்சம்மாள் ஆகியோர் கொடி அசைத்து தொடக்கி வைத்தனர். இதன் பின்னர் கிராம மக்கள் அதே பேருந்தில் முதல் பயணத்தை தொடங்கினர். வண்ணாங்குளம் கிராமத்திற்கு முதல் பேருந்து சேவையை வழங்கிய முதல்வர் மற்றும் முதுகுளத்தூர் சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான RS ராஜகண்ணப்பனுக்கு கிராம மக்கள் நன்றி தெரிவித்தனர்.
முதலமைச்சர் ஆசியோடு நமது சட்டமன்ற உறுப்பினரும் நமது வனத்துறை மற்றும் கதிர் வாரியத்துறை அமைச்சர் ஐயா ராஜகலத்தின் சார்பாக.